மத்தேயு எழுதின சுவிசேஷம் ரெண்டு பதினொன்னை வாசிங்க.
அந்த வீட்டுக்கு பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள்.
ம் ரெண்டாவது என்ன வச்சாங்க? பொன்னையும் தூப வர்க்கத்தை வைத்தார்கள். தூப வர்க்கம்னா என்ன? முதல்ல அது நமக்கு தெரியணும். தூப வர்க்கம்னா என்ன, எதை குறிக்கிறது? புதிய ஏற்பாட்டில் தூப வர்க்கம் என்பது எதை குறிக்கிறது? வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் அஞ்சாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசி. வெளிப்படுத்தல் அஞ்சு எட்டு வாசிங்க.
அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த நான்கு ஜீவன்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கத்தால் நிறைந்த ஜெபங்களாகிய தூப தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்து கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து.
ம் பரிசுத்தவான்களுடைய ம் ம் நல்லா கவனிங்க. அப்போ தூப வர்க்கம் என்பது எதை குறிக்கிறது? ஜபங்களை குறிக்கிறது. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்றால் உங்களுக்குள் ஒரு நிச்சயம் இருக்கணும். என்னுடைய எல்லா ஜபங்களுக்கும் பதில் கொடுக்கிறவர் ஒருவர் என் வீட்டுக்குள் இருக்கிறார் என்று அர்த்தம். ஏன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவர் கேட்டாரு, பதில் கொடுத்தாரு. ஆனால் இயேசு வந்த பிறகுதான் வசனம் தெளிவா இருக்கு, என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். இன்னைக்கு வீட்டில் உங்க வீட்டில் இருக்கிற ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? உங்க வீட்டில் பிரேயர் இருக்குதா? முதல்ல கிறிஸ்தவங்க வீடுகளில் இந்த ஃபேமிலி ப்ரேயர்னு ஒன்று இருக்கும், இருக்கா உங்க வீட்டில்? அப்படி ஏதாவது நடக்குதா? உலகத்துக்கே ஃபேமிலி ப்ரேயர் சொல்லி கொடுத்ததே ஆரம்பத்தில் நம்ம தான். ஆனால் இன்னைக்கு ஃபேமிலி ப்ரேயர் ஃபேமிலி ப்ரேயரும் இல்லை, ப்ரேயரும் இல்லை. உங்கள் வீட்டில் எப்போ ப்ரேயர்? பையனுக்கு பர்த்டே வந்தால் பாஸ்டரை கூப்பிட்டுருக்குறோம், வீட்டில் ப்ரேயர். கல்யாண நாள் வந்தால் பாஸ்டரை கூப்பிட்டுருக்குறோம், வீட்டில் ப்ரேயர். யாராவது இறந்துட்டாங்கன்னா வீட்டில் ப்ரேயர். அப்புறம் ப்ரேயர் மீட்டிங். இவ்வளோதான் இருக்குது ப்ரேயர். தனிப்பட்ட முறையில் உங்கள் வீட்டில் ஜெபம் இருக்குதா? ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுறீங்களா? ஏதாவது பிரச்சனை வந்தால் ஜெபம் பண்ணுறீங்க. ஏதாவது அது கூட இப்போ கொஞ்சம் நீங்கள் அட்வான்ஸ் ஆகிட்டீங்க. ஏதாவது பிரச்சனை வந்தால் ஊழியக்காரருக்கு ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ண சொல்கிறீங்க. எங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கிறீங்களா? எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்களா? முதல்ல உங்ககிட்ட ஜெப ஜெபம் அப்படின்னு ஒன்று இருக்கா வீட்டில்?
என்னைக்காவது உட்காந்து ஜெபம் பண்றீங்களா? முந்தியெல்லாம் வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷத்துக்கு முன்னாடி, வீட்டில் ரெண்டு டிவி வந்து ரெண்டு நாள் தான் வேலை செய்யும். ஒன்று வெள்ளிக்கிழமை வேலை செய்யும், இன்னொன்று ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யும். அதுக்கு மேலே டிவியில் எந்த ப்ரோக்ராமும் இருக்காது. வெள்ளிக்கிழமை ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், ஒளியும் ஒளியும்னு. ஞாயிற்றுக்கிழமை ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், தமிழ் படம் போடுவாங்க. இதை தவிர வேற ஒன்றுமே இருக்காது. அந்த காலத்திலேயே எல்லா நாளும் வீட்டில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து கிறிஸ்தவங்க ஜெபம் பண்ணுவாங்க. கிறிஸ்தவங்க வீட்டில் ஜெப சத்தம் கேட்கும். பைபிள் எடுத்து வாசித்து ஒரு அதிகாரம் வாசித்து ரெண்டு பாட்டு பாடி ஒரு ஜெபம் பண்ணுவாங்க. இன்னைக்கு கேட்டு பாருங்க, உங்க வீட்டில் ஜெபம் இருக்குதா? உடனே எத்தனை பேரும் எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடியதான ஒரு மிக முக்கியமான வார்த்தை வாயில நாலு வயசு பையன்ல இருந்து எண்பது வயசு தாத்தா வரைக்கும் சொல்றாங்க, நாங்க ரொம்ப பிஸி. இப்ப கேட்டா எல்லாரும் சொல்ற வார்த்தை என்ன? ரொம்ப பிஸி. என்னதான் பண்றீங்க பிஸின்னா? நீங்க அப்படி என்னதான் பண்றீங்க? கேட்டு பாருங்க. போனை கையில எடுத்தாருன்னா முக்கால் மணி நேரம் இப்படி உருட்டிட்டே இருக்கிறாரு. என்னத்தான் உருட்டுவீங்களோ, அப்படி என்னத்தான் பார்ப்பீங்களோ, என்னத்தை தான் பார்த்து என்ன பண்ணிய? அரை மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்கார்றதுக்கு டைம் இல்லை. வீட்டில் போய் கேட்டு பாருங்க, இன்னைக்கு FAMILY PRAYER பண்ணீங்களா? அவர் ஒரு நேரத்துக்கு வராரு, பிள்ளைங்க டியூஷனுக்கு போயிட்டு ஒரு நேரத்தில் வராங்க, நாங்கள் எப்படி ஜெபம் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கே இது அநியாயமாக தெரியலையா? இப்போ பாருங்க, யாராவது திடீர்னு கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்க. சாயங்காலம் நம்ம கல்யாணம் சாயங்காலம் தான் வைக்கிறோம் ரிசப்ஷன். குடும்பமே கிளம்பி போகிறோமா இல்லையா ரிசப்ஷனுக்கு? ஒரு ஐநூறுரூவா கையில் எடுத்துக்கிட்டு அத்தனை பேரும் பிரியாணி திங்க போயிடுறோம். கல்யாணம் நடத்துகிறவன் காணாமே போயிடுறான். ஏன்னா நம்ம போய் பிரியாணி ஐநூறுரூவா கொடுத்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தின்னுடுறோம். சரி போனால் போது விடுங்க. அதுக்கு மட்டும் குடும்பமாக போக முடியுது. பிள்ளைகளை பிளான் பண்ணி கூட கூட்டிகிட்டு போய் டியூஷனுக்கு போகும்போதே சொல்லிடுறாங்க, ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்துடுறா, நம்ம ரிசப்ஷனுக்கு போக வேண்டியிருக்கு. ஆஃபீஸுக்கு போகும்போது வீட்டுக்காருக்கு சொல்லிடுறாங்க, சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க, ரிசப்ஷனுக்கு போக வேண்டியிருக்கு. காலையில் சமைக்கும் போதே சொல்லிடுறாங்க, மத்தியானம் ஒன்றும் இல்லை, வெறும் ரசம்தான், ஏமா சாயங்காலம் ரிசப்ஷனுக்கு போக வேண்டியிருக்கு. நைட்டு திங்கிற பிரியாணிக்கு மத்தியானமே ரசம். இவ்வளோ பிளான் பண்ணி குடும்பத்தை நடத்துகிற நீங்க ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்றதுக்கு ஏன் பிளான் பண்ண மாட்டீங்க? உங்க வீட்டில் ப்ரேயர் இருக்குதா? ஆனா மற்ற எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்கு. ஃபங்க்ஷன் இருக்கு, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது இருக்கு, ஃபோன் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, ஆனா எல்லாம் இருக்கு. ஆனா எது மட்டும் இல்லை? ப்ரேயர் மட்டும் இல்லை.
ஆனா இப்ப பாருங்க, எல்லா வீடையும் பாருங்க, இந்த இருபத்தி நாலாம் தேதியில இருந்து ஒன்னாம் தேதி வரைக்கும் ஜெகஜோதியா இருக்கும். கேட்டு பாருங்க, ஸ்டார் எல்லாம் கட்டி எங்க வீட்டில் இயேசு பிறந்திருக்கிறார், எங்க வீட்டில் இயேசு பிறந்திருக்கிறார். உங்க வீட்டில் இயேசு பிறந்தாருன்னா முதல்ல உங்க வீட்டில் இருக்க வேண்டியது தேவனுடைய ஆளுகையும், ரெண்டாவது இருக்க வேண்டியது உங்க வீட்டில் ஜெபம், பிரேயர். அது ஒரு காணிக்கைன்னு பைபிள் சொல்லுது. இன்னைக்கு ஜெபம் இருக்குதா? ஆண்டவர் நோக்கி பார்க்குற சுபாவம் இருக்குதா? இன்னைக்கு உங்களுக்கு ஏத்த மாதிரி சில ஊழியக்காரங்களும் வந்துட்டாங்க. உங்களுக்கு அவங்க சொல்றாங்க, ஏதாவது ஒண்ணுனா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்க ஜெபம் பண்றோம். நீங்களும் அந்த முடிவெடுத்து உடனே லெட்டர் எழுதி போட்டுறது, இல்லைன்னா ஒரு ஃபோனை பண்ணி பேசிடுறது, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஜெபம் பண்ணுங்க. ஃபோன் டு ஃபோனை வச்சுட்டு நீங்க நல்லா டிவி பார்க்கறது, அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சிலர் வந்து ஊழியக்காரர்கிட்ட கேட்பாங்க, பாஸ்டர் எனக்காக நீங்க உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ண முடியுமா? அவர் உபவாசம் பண்ணுவாரு, நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க நல்லா சாப்பிட்டுட்டு அடுத்த வாரம் வந்து திருப்பி சொல்லுவீங்க, ஜெபம் பண்ணீங்களா பாஸ்டர், காரியம் நடக்கவே இல்லை. திருப்பி அவர்கிட்ட கொஞ்சம் நல்லா ஃபாஸ்டிங் பண்ணுங்க பாஸ்டர். அவரு ஃபாஸ்ட் பண்ணி ஃபாஸ்ட் பண்ணி அவர் உடம்பு போயிருச்சு. நீங்க நல்லா பலுகி பெருகி நீங்க நல்லா ஆயிட்டிய. ஆனா என்னன்னு கேட்டு பாருங்க, நீங்க முழங்கால் போடுறது இல்ல, நீங்க கேட்கறது இல்ல, நீங்க பிள்ளைகளுக்கு ஜெபத்தை சொல்லி கொடுக்கறது இல்ல. காலையில ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்புறீங்களே, என்னைக்காவது ஜெபம் பண்ணி அனுப்புறீங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம். முந்தியெல்லாம் என்ன செய்வாங்க வீடுகள்னு கேட்டீங்கன்னா, வெளியே போகும்போது ஒரு ஜெபம் பண்ணி நெத்தியில ஒரு சிலுவை போட்டு அனுப்புவாங்க. சிலுவை போறது சரியா தப்பாங்கிற இடத்துக்கு நான் வரல. ஆனா ஜெபம் பண்ணி அனுப்புறீங்களா? முதல்ல அந்த பழக்கம் இருக்குதா? காலையில போகும்போது பையன் எப்படி ஓடுறான், ஆட்டோ வந்துருச்சு ஓடு ஓடு ஓடுன்னு ஓடுறான். அவன் வாட்டர் பாட்டில் எடுத்தானா, டிஃபன் பாக்ஸ் எடுத்தானா, அவன் அவன் ஓடுறான், அவங்க அம்மா பின்னாடியே ஓடுது. டே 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 இதை எடுத்துன்னு போடா, வாட்டர் பாக்ஸ் எடுத்துன்னு போடான்னு பின்னாடியே ஓடுது. எங்க ஜெபம்? வீட்டுக்காரர் ஆஃபீஸ்க்கு கிளம்பும் போது அவர் எப்படி போறாரு? டைம் ஆகி போச்சு, அதாகி போச்சு, ஹெல்மெட் எங்க, அதை எங்க, இதை எங்கன்னு அவர் ஓடுறாரு. அவர் எங்க ஜெபம்? அவரும் ஜெபம் பண்றது இல்லை. அப்புறம் எப்படி தான் வீட்டில் எதுல தான் ஜெபம் பண்ணுவிய? அப்புறம் இயேசுநாதருக்கு என்னத்துக்காக தான் வீட்டில் இயேசுநாதர் இருக்கிறாரு? வெறும் கிறிஸ்தவங்கன்னு அடையாளம் காட்டுறதுக்கா? இல்ல பண்டிகைக்கு மட்டும் சர்ச்சுக்கு வர்றதுக்கா? அதுக்காக தான் இயேசுநாதரா? இன்னைக்கு நிறைய பேர் வீடுகளிலே கிறிஸ்து அமைதியா உட்கார்ந்துருக்காரு. சிலர்லாம் போர்டு போட்டிருப்பாங்க, த சைலண்ட் லிசனர் அப்படின்னு. அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. முதல்ல உங்க வீடுகளில் இந்த வருஷம் ஒரு பொருத்தனை எடுங்க. நாங்கள் ஃபேமிலியாக ப்ரேயர் பண்ண போகிறோம். அரை ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது கர்த்தருக்கு கொடுக்க போகிறோம். சாயங்காலத்திலேயோ காலையிலேயோ அல்லது பிள்ளைங்க டியூஷனுக்கு போயிட்டு வந்த பிறகோ, வந்த உடனே சாப்பாடு போடாதீங்க.
வந்த உடனே அரை மணி நேரம் ப்ரேயர் முடிச்சிட்டு சாப்பாடு கொடுங்க. அது ஐபிஎல் ஓடினாலும் சரி, டபிள்யூ டபிள்யூஎஃப் ஓடினாலும் சரி, எது டிவியில் ஓடினாலும் அந்த அரை மணி நேரம் கர்த்தருக்குன்னு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நீங்க கொடுத்து பாருங்க, கர்த்தர் உங்களை எப்படி அபிரிதமாய் ஆசீர்வதிக்கிறாருன்னு பாருங்க. இன்னைக்கு என்ன நடக்குது? ஆண்டவரை தேடுறோம், ஒன்றும் ஆசீர்வாதம் வரா மாதிரி இல்லை அப்படின்னு நீங்களே நினச்சிக்கிறீங்க. காரணம் என்ன? ஒன்லி நேம் கிறிஸ்டியன்ஸ், பேர் தான் கிறிஸ்தவமா இருக்கு. கிறிஸ்து உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறார் என்பதற்கான அடையாளமே இல்லை. இன்னிலிருந்து ஒரு தீர்மானம் எடுங்க. இன்னைக்கு சாயங்காலம் ஒரு தீர்மானம் எடுங்க. போன உடனே டிவியை போட்டு உட்காராதீங்க. இன்னைக்கு என்ன டிவியில படம் போடுறான்னு போய் பார்க்காதீங்க. போய் உட்காந்து அரை மணி நேரமாவது குடும்பமா ஜெபம் பண்ணுங்க. உங்க குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, வேற யாருக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது அப்புறம், அது ரெண்டாவது. முதல்ல ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். முதல்ல உங்க குடும்பத்துல ஒரு FAMILY PRAYER இன்னிலிருந்து தீர்மானம் பண்ணுங்க. எதுவா இருந்தாலும் அந்த அரை மணி நேரம் கர்த்தருக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒரு கன்வீனியன்ட் டைமை நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே ஃபிக்ஸ் பண்ணுங்க. கணவர்கிட்ட சொல்லுங்க, இந்த நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லுங்க. அவர் ஒன்றும் வெளியே ஒன்றும் செய்ய மாட்டார். வேலையை முடிச்சுட்டு எவன் கூடயாவது உட்காந்து டீ கடையில் டீ குடிச்சுக்கிட்டு பஜ்ஜி தின்னுக்கிட்டு இருப்பாப்புல. ஒன்றும் பெரிய அதானி அம்பானி வேலை பார்க்க போறதில்ல. வெளியே வேலையை முடிச்சுவிட்டு இருக்கிறவனெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு டீ கடையில் முனையில உட்காந்துக்கிட்டு பஜ்ஜியை தின்னுபிட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு ஏஞ்சி நெஞ்சில் ஏதோ ஓடுது ஓடுதும்பாப்புல. அதுக்கு அதான் காரணம். அந்த ஆளை முதல்ல வீட்டுக்கு வர சொல்லுங்க. ஒரு எட்டு மணி எட்டரைக்கெல்லாம் வந்துருங்கன்னுங்க. பாவம் அந்த ஆள் வீட்டுக்கு வரதுக்கே பயப்படுறான். அது அடுத்த கொடுமையா இருக்கு. வீட்டுக்கு போனால் என்ன பிரச்சனையோ அப்படின்ட்டு அவன் வெளியவே இருக்கான். அந்த ஆள்கிட்ட சொல்லுங்க, வேற எதுக்கும் வர சொல்லலை, வந்து ஜெபம் பண்ண தான் வர சொல்றோம், ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் வந்துருங்கன்னு சொல்லி கணவர் மனைவி பிள்ளைகள் உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் கர்த்தருக்கு டைம் கொடுங்க. உங்கள் குடும்பத்தை வருகிற வருஷத்தில் கர்த்தர் எப்படி ஆசீர்வதிக்கிறார்னு பாருங்க. நீங்கள் கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் கர்த்தர் என்ன செய்வாராம்? அநேகத்தின் மேல் அதிகாரியை வைப்பார். இந்த தீர்மானத்தை முதல்ல எடுங்க. வீட்டில் ஜெபம் இருக்கணும், தூப வர்க்கம். யோசிச்சு பாருங்க, நோவா பேழையை விட்டு வெளியே வரார். வந்த உடனே பலி செலுத்துறாரு. பலி செலுத்துற உடனே வசனம் சொல்லுது, கர்த்தர் அதை சுகந்த வாசனையாய் நுகர்ந்தார். கர்த்தர் என்ன பண்ணாராம்? சுகந்த வாசனையாய் நுகர்ந்தார். அந்த நுகர்ந்த உடனே அவர் சொல்றாரு, இனி நான் பூமியை அழிக்க மாட்டேன். அதான் பாதுகாப்பு. நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண கர்த்தர் சுகந்த வாசனையாய் நுகர்ந்து அந்த தூப வர்க்கம், துதி, ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் நுகர்ந்து உங்களுக்கு பாதுகாப்பை கட்டளையிடுகிறார், உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நல்லா சம்பாதிக்கிறோம், செலவாகிட்டே இருக்குது, ஒரு பத்து காசு கூட எடுத்து வைக்க முடியல சொல்றாங்க, பொத்தல் பை மாதிரி போய்கிட்டே இருக்குது. நல்லா ஆண்டவருக்கு ஒரு பேர் இருக்குது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். இன்னைக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் பிரேயர். அந்த காலத்துல இப்போ ஐயா சொன்னார், இந்த சர்ச்சு நூத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து இருக்குது, நூத்தி அஞ்சு வருஷமா இருக்குது இந்த சர்ச்சுன்னு. இந்த சர்ச்செல்லாம் அந்த பரிசுத்தவான்கள் எப்படி கட்டியிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
எப்படி ஸ்தாபிச்சிருப்பாங்க? திறமையினால இல்ல, முழங்காலினால, ஜபத்தினால. நூத்தி அஞ்சு வருஷம் இந்த நாட்டுக்குள்ள ஒரு சர்ச்சு நிக்குதுன்னா அது யாரோடைய திறமையும் கிடையாது, கர்த்தருடைய கிருபை, அதுக்கு பின்னாடி பரிசுத்தவான்களுடைய ஜெபம். எத்தனையோ பரிசுத்தவான்கள் ஜெபம் தான் இன்னைக்கு சபைகள் நிக்குது. அன்னைக்கு ஒரு சில ஊழியக்காரங்களோட பழகி இருக்கிறேன். வயசானவங்க, அவங்களுக்கு ரொம்ப படிப்பறிவுலாம் இருக்காது. அவங்க இன்னைக்கு இருக்கிற மாதிரி பைபிள் காலேஜெல்லாம் முடிச்சவங்களாம் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ஒன்று தெரியும். அவங்க சபைக்கு போகும்போது நான் பார்த்துருக்கிறேன், மூணு மணிக்கு எந்திரிப்பார். ஒரு பரிசுத்தவானை பார்த்தேன், ஒரு ஊழியக்காரரை, மூணு மணிக்கு எந்திரிச்சார். எழுந்திருச்சு சர்ச்சை சுற்றி சுற்றி ஜெபம் பண்றார் அஞ்சு மணி வரைக்கும். அவர் வேற ஒன்றுமே செய்யல. சோதரம் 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 சோதரம்னு அவர் சர்ச்சை அவரே சுற்றி சுற்றி ஜெபம் பண்றார். காலையில கேட்டேன், என்ன பாஸ்டர் பண்றீங்கன்னு. சர்ச்சை சுற்றி ஜெபம் பண்ணேன்னாரு. எத்தனை வருஷமா பண்றீங்கன்னு. அது ஒரு முப்பது நாற்பது வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னாரு. ஏன் பாஸ்டர்னு. சர்ச்சை பாதுகாக்கிறது நானா? கிடையாது, கர்த்தர். என்னால பண்ண முடிஞ்சது ஜெபம் மட்டும்தான்னாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவது ஜெபம். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கு. அதுக்கு உங்க பிரேயர் தான் ரொம்ப முக்கியம். ஏதோ ஒரு திட்டத்துக்கு எழுதி போட்டு பணத்தை கொடுத்துட்டா பிள்ளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் நினைக்காதீங்க. இல்லைன்னா யாருக்காவது ஃபோன் பண்ணி என் பிள்ளைக்கு ஜெபம் பண்ணுங்கன்னா உடனே பிள்ளை ஆசீர்வதிப்பார் ஜெபம் நினைக்காதீங்க. உங்க பிள்ளைக்கு நீங்க தான் ஜெபம் பண்ணணும், நீங்க தான் முழங்கால் போடணும், ஒவ்வொரு நாளும் நீங்க தான் ஜெபிக்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.